அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் ஏப்ரல் மாதம் ஒன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்றைக்கு வந்து தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை இப்போ எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். மூன்று. ஆகாரம். ஆகாரம் உணவு. உ ந உ உணவு. இடமிருந்து வலம். ஐந்து. இந்திய கிரிக்கெட் அணியின் ஒரு நாள் போட்டிகளின் அணித்தலைவர் டேஷ் சர்மா. ரோஹித் சர்மா. ரோ ஹி இத் ரோஹித் சர்மா. இடமிருந்து வலம். ஏழு. துணிகளை தைக்க டேஷ் இயந்திரம் உதவும். துணிகளை தைக்க தையல் இயந்திரம். தை தை ய இல் தையல் இயந்திரம். இரண்டு. மேலிருந்து கீழ். மிக மெதுவாக நகரும் ஒரு உயிரினம் நத்தை. நான் மட்டும்தான் போடணும். இத்து இருக்கு, தை இருக்கு, நத்தை. மூன்று. மேலிருந்து கீழ். ஜாவர் சீதாராமன் எழுதிய ஒரு பிரபல நூல் டேஷ் ஆனந்தி. உடல் பொருள் ஆனந்தி. ஊ இருக்கு, ட போடணும், இல் இருக்கு. உடல் பொருள், போ ரு இல் பொருள் ஆனந்தி. பத்து. இடமிருந்து வலம். வறண்ட நிலப்பகுதியை டேஷ் காடு என்று அழைப்பதுண்டு. இங்கே போயிருக்கு பொட்டல் காடு. போ இட்ட இல் பொட்டல் காடு. ஆறு. மேலிருந்து கீழ். செல்ல பிராணிகளில் ஒன்று முயல். மு ய இல் முயல். எட்டு. இடமிருந்து வலம். மண்பாண்டம் செய்பவர். மண்பாண்டம் செய்கிறவங்க யாரு? குயவர். கு ய வ இர் குயவர். நான்கு. மேலிருந்து கீழ். மக்களின் கருத்துக்களை அறிய மன்னர்கள் மாறு வேடத்தில் டேஷ் செல்வதுண்டு. மாறு வேடத்தில் நகர்வலம். ந ஹ இர் வ ல இம் நகர்வலம் செல்வார்கள். பதிமூணு. இடமிருந்து வலம். ஒன்றே டேஷ் ஒருவனே தேவன். ஒன்றே குலம் ஒருவனே தேவன். குலம் கு ல இம் குலம். மேலிருந்து கீழ். எட்டு. தலையில் இதை வைத்து ஆடுவதை கரகம் என்பர். தலையில் எதை வச்சுக்குவாங்க? குடம். கூ இருக்கு, டா இருக்கு, இம்மு தான் போடணும். குடம். பதிமூன்று. மேலிருந்து கீழ். டேஷ் காலத்தில் போர்த்தி கொள்ள நமக்கு கம்பளி தேவைப்படும். எந்த காலத்தில்? குளிர்காலத்தில். கூ இருக்கு, லி இர் குளிர் காலத்தில். பதினைந்து. இடமிருந்து வலம். பார்லியில் எதிர்க்கட்சிகள் டேஷ் துமளியில் ஈடுபட்டன.
பார்லி எதிர்க்கட்சிகள் அமளி துமளி. அமளி அ ம லி அமளி துமளியில் ஈடுபட்டன. பதினாறு. மேலிருந்து கீழ். கர்ப்பிணி பெண்களுக்கு ஏற்படக்கூடிய உணர்வு மசக்கை. ம ச இக் கை மசக்கை. பதினெட்டு. இடமிருந்து வலம். உணவகங்களில் உணவு பரிமாறுபவரை நாம் இப்படி குறிப்பிடுவதுண்டு. சர் இருக்கு, வர்று தான் போடணும். சர்வர். ஓகே. பத்தொம்போது. மேலிருந்து கீழ். டேஷ் மாதரம். வந்தே மாதரம். வ இன் தே வந்தே மாதரம். இருபத்தி ஒன்று. இடமிருந்து வலம். ஆண்பால் தேவன் என்றால் அதன் பெண்பால் தேவி. தேயிற்கு வீதம் போடணும், தேவி. இருபது. இடமிருந்து வலம். நடராஜரின் கையில் உள்ள இசைக்கருவி உடுக்கை. உ டு இக் கை உடுக்கை. ஒன்று ஒன்று. மேலிருந்து கீழ். சாஸ்திரிகள் சாஸ்திரிகள். புரோகிதர். பு ரோ he த இர் புரோகிதர். ஒன்பது. இடமிருந்து வலம். நிறுத்து, தடுத்து நிறுத்து. அந்த தடு தான், தாயிற்கு டூ தான் போடணும், தடு. பனிரெண்டு. இடமிருந்து வலம். மார்கழி டேஸ் மதி நிறைந்த நன்னாளாய். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளாய். திங்கள் தி இங் க இல் திங்கள். பதினான்கு. மேலிருந்து கீழ். வித்தியாசம் வித்தியாசம். பாகுபாடு. பா கு பாடு பாகுபாடு. பதினேழு. இடமிருந்து வலம். யானை யானை குஞ்சரம். கு இன் ச ர இம் குஞ்சரம். பதினொன்று. யானை எழுதிட்டோம்ல. பதினொன்று. மேலிருந்து கீழ். தாமரையின் மறுபெயர் பங்கசம். பங்கசம்னு வருது இங்கே. ப இங் க ச இம் பங்கசம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தையும் எழுதி முடிச்சிட்டோம். இடமிருந்து வலம் எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். மேலிருந்து கீழ் ஜாவர் சீதாராமன் எழுதிட்டோம். எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தையும் எழுதி முடிச்சிட்டோம். இதெல்லாம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.